கல்குடா Y M M A அமைப்பினால் மஜ்மா நகரில் கொரோனா மரநடுகை திட்டம். Y M M ஏயின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு தேசிய நிர்மாண வேலை திட்டத்தின் கீழ் கோர்லைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபை பிரிவுக்குட்பட்ட மஜ்மா நகர் கொரோனா மையவாடியைச் சுற்றி ஆயிரம் மரக்கன்றுகளை நடும் வேலை திட்டம் கல்குடா Y M M A கிளையினால் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டது. பேரவையின் தேசிய தலைவர் அல்ஹாஜ் அம்ஹர் ஷரீஃபின் ஆலோசனைக்கமைவாக ஓட்டமாவடி பிரதேச சபையின் செயலாளர் எஸ் எம் சஹாப்தீனின் வழிகாட்டலின் கீழ் முன்னாள் தலைவர் அல்ஹாஜ் எம் ரி தாசிம் பவுனியா, மாவட்ட பணிப்பாளர் எம் ஆர் ஜமீல், முன்னாள் பணிப்பாளர் எம் பி எம் இர்ஃபான், செயலாளர் ஏ எல் லியாப்தீன் ஜே பி, பொருளாளர் எம் எச் எம் ஆசிக் ஆசிரியர் மற்றும் ஓட்டமாவடி வாழைச்சேனை பாலைநகர் கிளைகளின் தலைவர்கள், உறுப்பினர்கள், பிரமுகர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கல்குடா மத்திய கிளையின் தலைவர் எம் I am ஜஹாப்தீன் ஜே பி தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட குறித்த திட்டத்திற்கு சிட்டி கார்டன் நிறுவனம் அனுசரணை வழங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.